இந்த நாளில் நாங்கள் எல்லோரும் ஒரே குடும்பமாக கூடி வந்து இந்த எளிய விசுவாச முயற்சியை நாங்கள் ஏறெடுக்கிறோம். எந்த ஒரு விசுவாச காரியத்திற்காக இந்த தேர்பவனிலே நாங்கள் பங்கெடுக்கிறோமோ அந்த காரியம் கைகூடும்படியாக செய்தருளும். மேலுமாக அன்பின் நிறைவாய் நாளிலே நமது பாப்பரசருடைய கருத்துக்களுக்காகவும் ஆயர் மாமன்ற மாமன்றத்தினுடைய வேண்டுதல் மிக சிறப்பான விதத்திலே நடந்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்திற்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். மேலுமாக நாளிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற லில்லி பத்ரோஸ் இந்த குடும்பத்திற்காகவும் இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்னை மரியாளுடைய பரிந்துரையும் புனிதருடைய தோழமையும் இடைவிடா காவலத்துடைய பராமரிப்பும் இன்றும் என்றும் எப்பொழுதும் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கச் செய்துள்ளோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இந்த திருத்தேரையும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம். துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம். துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை.
பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவள் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுறையே ஜெபமாலை. பரலோகத்தில் இருக்கும் நமது தந்தையை தொழுது தொடங்கும் ஜெபமாலை. அவள் பரிவுடன் நம்மை மீட்டருள் புரியும் மறையுறையே ஜெபமாலை. அருள் நீரை மரியே, அருள் நீரை மரியே என்று வேண்டும் ஜெபமாலை. அருள் நீரை மரியே, அருள் நீரை மரியே என்று வேண்டும் ஜெபமாலை. பிள்ளை குரல் கேட்டு அன்னை விரைந்து வந்து அரவணைக்கச் செய்யும் ஜெபமாலை. அரவணைக்கச் செய்யும் ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை. அன்னை கற்று தந்த ஜெபமாலை. மூவோர் இறைவனை மீண்டும் மீண்டுமாய் துதித்து துலங்கும் ஜெபமாலை. இங்கு யாவரும் வேண்டும் அமைதியும் அன்பும் தந்திடுமே ஜெபமாலை. மூவோர் இறைவனை மீண்டும் மீண்டுமாய் துதித்து துலங்கும் ஜெபமாலை. இங்கு யாவரும் வேண்டும் அமைதியும் அன்பும் தந்திடுமே ஜெபமாலை. அறிந்தும் அறியாது புரிந்த பாவ பரிகாரம் செய்யும் ஜெபமாலை. அறிந்தும் அறியாது புரிந்த பாவ பரிகாரம் செய்யும் ஜெபமாலை. நாம் விசுவாசத்தோடு வளர்ந்தோங்கி வாழ்வு பரிசடைய செய்யும் ஜெபமாலை. பரிசடைய செய்யும் ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை. அன்னை கற்று தந்த ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை.
தேவனே எழுந்தே பாவியின் மீது கொண்ட பாசத்திற்கு ஈடுண்டோ? பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். தாழ்ச்சிக்கொரு முடியா ஆட்சியதில் தூய நேர்ச்சி தூய பத்தை மேதினி கோரிந்தீரே. பரிசுத்த கருணை பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். வானோர் அதிசயமே, எல்லோரும் போஜனமே, வானோர்கள் போஜனமே, ஞானத்தின் தீபமே. பரிசுத்த கருணை ஆராதனை எத்திசையும் புரிவோம். நாம் எல்லோரும் ஒரே குடும்பமாக நாம் கூடியிருக்கிறோம். இறைவனோடு உரையாடுவதற்கு, அவரை உற்று நோக்குவதற்கு நாம் பாக்கியம் பெற்றிருக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்துக்கு நாம் நன்றி சொல்வோம். ஜெபிக்க வாய்ப்பு இல்லாத, வாய்ப்பு கிடைக்காத எல்லா மக்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்வோம்.